இன்றைய தியானம்: கர்த்தருக்கு பயந்து நட. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஒருவன் கர்த்தருக்கு பயந்து நடந்தான். ஒரு நாள் அவன் மரித்த பின்பு கடன் கொடுத்தவன் அவனுடைய 2 குமாரர்களையும் அடிமையாக்கி கொள்ள வந்தான். அவனுடைய மனைவி அதை எலிசாவுக்கு அறிவித்தாள். அந்த ஸ்திரீ எலிசா சொன்னது போல செய்ததால் வெறும் பாத்திரங்கள் எண்ணெயால் நிரப்பப்பட்டது. அதை விற்று கடனையும் தீர்த்தாள். அவளும் அவள் பிள்ளைகளும் திருப்தியாக போஷிக்கப்பட்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை கர்த்தர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். சிறிய காரியங்களை கொண்டு பெரிய ஆசீர்வாதங்களை அவர்களுக்காக செய்து முடிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களின் வாழ்வில் உள்ள வெறுமையை ஆசீர்வாதங்களினால் கர்த்தர் நிரப்புவார்.